அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ALP லக்னம் எனக்கு ரோகிணி நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கு சார். நான் என்ன வழிபாடு செய்தால் நமக்கு சிறப்பாக இருக்கும்? ஓகேங்களா? இப்போ ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போதே இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கான்னா தனித்தன்மை இருக்குன்னு சொல்லலாம். ரோகிணி நட்சத்திரம்னா எல்லாருக்குமே தெரியும், கிருஷ்ண பரமாத்மா ரோகிணி நட்சத்திரம். அப்போ கிருஷ்ணர் வழிபாடு செய்யலாமா? ஏன் வந்து இப்போ நம்மளுடைய சனாதன தர்மத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலப்பிரகிருதி அப்படின்ற ஒரு பொருள் வந்து உண்மை, ஒரே ஒரு மூலப்பிரகிருதி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மூலப்பிரகிருத்தினுடைய கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இங்கேயே வந்து சென்னையில் வந்து கர்நாடகா சங்கா ஸ்கூல்னு டி நகரில் இருக்குது. அங்கே போய் பார்த்தீங்கன்னா மூலப்பிரகிருதியினுடைய கோயில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ எல்லா பரபிரம்மம்னு சொல்லுவாங்க. மூலப்பிரகிருதியை என்ன சொல்லுவாங்கன்னா பரபிரம்மம்னு சொல்லுவாங்க. இந்த பரபிரம்மத்தினுடைய கோயிலே வந்து இந்த இடத்துல தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. சரி, இது ஏன் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து இந்த இந்து மதத்தில் வந்து இந்த சனாதன தர்மத்தில் நிறைய கடவுள்களை ஏன் வந்து படைத்திருக்கிறார்கள்னா, ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு தத்துவம் இருக்கிறது. அப்போ யாருக்கெல்லாம் வந்து சாதகமான தன்மை போதோ, எந்தெந்த நட்சத்திரங்கள் அவங்களுக்கு வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறாங்களோ, 27 நட்சத்திரங்களுக்கும் 27 விதமான ஒரு தனித்தன்மை இருக்குது அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம இந்த கோயிலுக்கு போனாவே ஓகேவா, அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். ஏன் ரோகிணி நட்சத்திரம் கிருஷ்ண பரமாத்மா ரோகிணி நட்சத்திரம்? ஏன்னா ரிஷப ராசி அப்படின்னு சொன்னாவே ரிஷப ராசினுடைய உருவமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காளைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ரிஷப ராசியினுடைய தன்மை என்னன்னா புல்வெளிகள் நிறைந்த பகுதி அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. எப்படி மேஷ ராசியை வந்து மலைன்னு சொன்னோமோ, மலையில் ஏற்றப்பட்ட ஆடுன்னு சொன்னோமோ, அதே மாதிரி ரிஷப ராசியினுடைய தன்மை என்னன்னா புல்வெளின்னு சொல்லுவோம் நம்ம. ஓகேங்களா? அந்த புல்வெளி அப்படின்னு சொல்லும்போதே புல்வெளியில தான் மாடுகள்லாம் மேயக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். நம்முடைய கிருஷ்ண பரமாத்மாவினுடைய அப்படியே வந்து இந்த மகாபாரதத்தில் கிருஷ்ண பரமாத்மாவினுடைய அந்த சரித்திரம் போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த மாடுகள் நிறைந்த பகுதியில் ஆயர்குலம், அந்த ஆயர்குலத்தில் வந்து மாடு மேய்க்கும் சிறுவனாக தான் அவர் வளர்ந்தார் அப்படின்ற நிகழ்வு இருக்கான்னா இருக்கு. அப்போது இவருக்கும் கிருஷ்ணருக்கும் சம்பந்தம் இருக்கா? இருக்கு. ஏன்னா பசு அப்படின்னு சொன்னாவே, முக்கியமாக பசு அப்படின்னு சொன்னாவே பால்னு ஞாபகம் வரும் எல்லாருக்குமே. ஓகேங்களா? அந்த பால்னு சொன்னாவே சந்திரனுடைய நட்சத்திரம் ஞாபகம் வரணும் நமக்கு, ரோகிணி நட்சத்திரம் ஞாபகம் வரணும். ஏன்னா அந்த பால் இருந்தால் வெண்ணெய் எடுக்கிறோம், வெண்ணெய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தயிர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கிருஷ்ணருக்கும் அதுக்கும் பொருந்தி வருதா அப்படின்னா பொருந்தி வருதும் கண்டிப்பாக. அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து கிருஷ்ணர் வழிபாடு சாலச்சிறந்த வழிபாடு. நம்ம ட்ரிப்ளிகேனில் இருக்கிற பார்த்த சாரதி பெருமாள், பார்த்தனுக்கு சாரதியாக வந்த பெருமாள், கிருஷ்ணர் வழிபாடுன்னு சொல்கிறோம். எந்த கோயிலுக்கு சார் போகிறது? கிருஷ்ணர் கோயிலுக்கு போகலாமா? போகலாம். ஆனால் எந்த இடத்துல பார்த்த சாரதியாக கிருஷ்ண பரமாத்மா வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவல்லிக்கேணியில் இருக்கிற பெருமாள் தான் வந்து பார்த்த சாரதியாக இங்கு நிலை பெற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். தர்மத்தை காக்க வேண்டும் அப்படின்னு வந்த ஒரு மூல தத்துவம்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ கிருஷ்ணருக்கும் வேற என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணருக்கும் பசுவுக்கும் சம்பந்தம் இருக்கா? சம்பந்தம் இருக்குது. ஓகேங்களா? பசுவுக்கும் பாலுக்கும் சம்பந்தம் இருக்கா? வெண்ணெய்க்கும் சம்பந்தம் இருக்கா? சம்பந்தம் இருக்குது. அப்போ ஆயர் குலம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த பசு மேயக்கூடிய பகுதின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கும் சம்பந்தம் இருக்கா? சம்பந்தம் இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து என்ன வச்சிருப்பார்? கையில் புல்லாங்குழல் வச்சிருப்பார். ரோகிணி நட்சத்திரத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புல்லாங்குழல் அப்படின்ற ஒரு அமைப்பே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ஷேமத்தாரையாக வரும். அந்த புல்லாங்குழல் அப்படின்னு சொன்னாவே வந்து பார்த்திங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்தில் வரும். மூங்கில் அப்படின்னா புனர்பூச நட்சத்திரம் வரும், க்ஷேமத்தாரையாக வரும். நம்ம அப்படி கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த க்ஷேமத்தாரைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? க்ஷேமத்தாரைன்னா அனுகூலமான ஒரு நிகழ்வுன்னு அர்த்தம். அனுகூலமான, அப்போ புல்லாங்குழல் இருக்கின்ற ஒரு கிருஷ்ண பரமாத்மா டாலரை நம்ம வச்சுக்கலாமா? வச்சுக்கலாம். ரதத்தை வைத்துக்கொள்ளலாம். ஏன்னா ரதத்தில் தான் அவர் போனார். பார்த்த சாரதியாக ரதத்தை அவர் மேற்கொண்டார். ரதத்தில் இருக்கிற சக்கரம் இருக்கு இல்லைங்களா? ஓகேங்களா? அந்த சக்கரம் சம்பந்தப்பட்ட வழிகள். இப்போ வண்டி வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், ரோகிணி நட்சத்திரத்தில் வண்டி வாங்கலாமா? வாங்கலாம். அப்போ யாருக்கெல்லாம் ALP லக்னம் இந்த காலகட்டத்தில் போட்டிருக்கோம், அவங்க பிரம்மாண்டமான ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் ஈடுபட்டிருக்கிறார்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில். அப்போது இவனுடைய முயற்சி சாதிக்கக்கூடிய தன்மை இருக்குமா? சாதகமாக இருக்கும். ஒரு மாணவர்கள் இருக்கிறாங்க, அவங்க காம்படிஷன் எக்ஸாமுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ கிருஷ்ண பரமாத்மா ரோகிணி நட்சத்திரம் கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு செய்து கொண்டு அவங்க போனாங்க அப்படின்னு சொன்னால் அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். அப்போ கிருஷ்ணருக்கும் பசுமாட்டிற்கும் வெண்ணெய்க்கும் அந்த அந்த புல்லாங்குழல் அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? சம்பந்தம் இருக்குது. அப்போது பார்த்த சாரதி வழிபாடு அப்படின்னு சொல்லப்படுகின்ற வழிபாடு சாலச்சிறந்த வழிபாடு அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. ஏன் வந்து கிருஷ்ண பரமாத்மா புல்லாங்குழல் வச்சிட்டு இருக்காருன்ற ஒரு விஷயத்தை பார்த்தோம். புல்லாங்குழல் உடைய கிருஷ்ணனை யாரெல்லாம் ரோகிணி நட்சத்திரம் போயிட்டு இருக்கோம், ஓகேங்களா? ALP லக்னம் ரோகிணி நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்கோம். இல்லை சார் எனக்கு சந்திர தசை போயிட்டு இருக்கு சார், நான் வழிபாடு பண்ணலாமா? தாராளமாக வழிபாடு பண்ணலாம். எனக்கு சூரிய தசை போயிட்டு இருக்கு சார், வழிபாடு பண்ணலாமா? தாராளமாக வழிபாடு பண்ணலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி சந்திர தசை, சூரிய தசை, செவ்வாய் தசை போயிட்டு இருக்கவங்க வந்து இந்த கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு செய்யும் போது அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.